Karthik Deepa serial May இரண்டு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. தீபா கேட்குறாங்க, இங்கே பாருங்க ரியா, இது மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னா அது ஆனந்துக்கு தானே நல்லது அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு தீபா, பரிகாரத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுங்க, கண்டிப்பா ரியா பரிகாரத்தை பண்ணுவாங்க அப்படின்னு. உடனே தீபாவும் சரி அப்படின்னு சொல்ல ஆனந்த் அந்த இடத்துல இருந்து போறாரு. அப்ப ஜோசியக்காரரை பார்த்து தீபா சொல்றாங்க, நான் சொன்ன மாதிரியே சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு. அப்ப ஜோசியக்காரர் சொல்றாரு, நல்லதுக்கா தானே மேடம் நீங்க சொல்ல சொன்னீங்க அப்படின்னு. அப்ப தீபாவும் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஜோசியக்காரரு சரி ஈவினிங் அஞ்சு மணி போல கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து போறாரு. அப்ப ரியா கேக்குறாங்க, ஏய் தீபா, இதெல்லாம் உன்னுடைய செட்டப்பு தானா அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, ஆமா என்னுடைய செட்டப்பு தான், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா, சாதாரணமா உன்னை விட்டுருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, இங்க பாரு மீனாட்சி அக்கா எப்பேற்பட்டவங்க, அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சுல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அத்தை மேலேயே கை வச்சுட்டியல்ல அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்றாங்க, இப்ப அதுக்கு நீ என்ன பண்ண போற அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, உனக்கு இருக்குடி இன்னைக்கு அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து ரியா சொல்றாங்க, நீ இப்படி சொன்னா நான் இந்த பரிகாரத்தை பண்ணுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, ஆமா அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, நான் போய் இப்பயே ஆனந்த் கிட்ட சொல்றேன் அப்படின்ட்டு ரியா நேரா ஆனந்த் கிட்ட போறாங்க. ஆனந்த் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க ஆனந்த், அந்த தீபா நம்மளை நல்லா ஏமாத்திருக்கா, பரிகாரம்லாம் எதுவுமே கிடையாது, அவன் என்னை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்ணிருக்கா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, அதை விடு, ஆனா ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னா மீனாட்சி எனக்காக எல்லாமே பண்ணுவா தெரியுமா, ஆனா நீ எனக்காக இதை கூட பண்ண மாட்டியா அப்படின்னு. அப்ப ரியா செம்ம ஷாக் ஆகுறாங்க. அப்ப ஆனந்த் நேரா ரியாவை கூட்டிட்டு வந்துட்டு, இங்க பாரு தீபா, ரியா கண்டிப்பா பரிகாரம் பண்ணுவா அப்படின்னு. அதுக்கு தீபா கேக்குறாங்க, ஒருவேளை பண்ணலன்னா அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, ஒருவேளை பண்ணலன்னா இவளை விட மீனாட்சி பெஸ்ட்டுன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. அப்ப ரியா டக்குன்னு சொல்றாங்க, நான் பரிகாரம் பண்றேன் அப்படின்னு. அப்ப தீபாவும் சரி ஈவினிங் அஞ்சு மணி போல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. அப்ப நம்ம அபிராமி கேக்குறாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு. அதுக்கு நம்ம தீபா சொல்றாங்க, அத்தை உங்க மேல அவ என்னைக்கு கை வச்சாலோ அன்னையிலேருந்தே நான் காண்டில தான் இருக்கேன், அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டே நேரா கார்த்தியை பாக்குறதுக்காக நேரம் ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க வந்துட்டு செக்யூரிட்டி நம்ம தீபாவை நிப்பாட்டி, இங்க பாரு யாரு நீ அப்படின்னு கேட்க, அப்ப தீபா சொல்றாங்க, நான் தான் கார்த்தி சாரோட ஒய்ஃபு, அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்ப செக்யூரிட்டி சொல்றாரு, உன்னைய பார்த்தா கார்த்தியோட ஒய்ஃப் மாதிரியே தெரியலையே, தேவையில்லாம பொய் சொல்லாத அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்றாங்க, இங்க பாருங்க நான் தான் கார்த்தியோட ஒய்ஃபு, நீங்க வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு. அப்ப செக்யூரிட்டி சொல்றாரு, என்னை போக விட்டுட்டு நீ உள்ளார போகலான்னு பாக்குறியா, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா எடுத்து விட்டு போ அப்படின்னு. அப்ப அருண் வந்து சொல்றாரு, இங்க பாரு செக்யூரிட்டி கார்டு, இவங்க தான் கார்த்தியோட ஒய்ஃப் அப்படின்னு. அப்ப நம்ம செக்யூரிட்டி சொல்கிறாரு, சாரி மேடம் தெரியாமல் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ தீபாவும் சரி சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்துட்டு அருணை கூட்டிகிட்டு போகிறாங்க. அருண் வந்துட்டு கார்த்தி இருக்கிற இடத்த காமிக்கிறாங்க. நம்ம தீபா நேராக கார்த்தியை போய் பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தீபா ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மதியமாகுது. மதியமானத்தோட நம்ம கார்த்தி அங்கிட்டு வராரு. வந்து பார்த்தா தீபா நிற்கிறத பார்த்துட்டு எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க, அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நான் இப்போ தான் சார் வந்தேன், இது மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாப்பிட உட்காடுறாங்க. அப்போ எல்லாருமே நம்ம தீபாவையும் கார்த்தியையும் பார்த்துட்டு கார்த்தி எப்படி நார்மலாக சிம்பிளாக இருக்காரோ அதே மாதிரி தீபாவும் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தீபா கார்த்திக்கை பார்த்து பார்த்து சாப்பாடு வைக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, நீ சாப்பிட்டியா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் வீட்டில் நிறைய சாப்பாடு இருக்கு சார் அப்படின்னு. கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சதோட அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, சார் மேட் ஃபார் ஈச் அதர்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி ஸ்மைல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நம்ம தீபா இருக்காங்கல்ல, நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே போயிட்டு நேராக ரியாவையும் ஐஸ்வர்யாவையும் கூட்டிக்கிட்டு பரிகாரம் பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே ஐஸ்வர்யா ரியா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே தான் ஆனந்த் இல்லையில, அதனால நீ ஒத்துக்காத அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, ஆமாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து யார் வராங்கன்னா நம்ம தீபா வராங்க. தீபா வந்துட்டு பரிகாரத்துக்கு ரெடியா அப்படின்னு கேட்க, அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நீ சொன்னா நான் அந்த பரிகாரத்தை பண்ணணுமா, நான் பண்ண முடியாது அப்படின்னு. அப்ப நம்ம தீபா சொல்றாங்க, ஓ அப்படியா, வர்றவங்க வந்தாதான் நீ பரிகாரம் பண்ணுவ போல அப்படின்னு. அங்க பாரு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல இருந்து ஆனந்த் வராரு. ஆனந்த் பார்த்ததோட பயப்பட ஆரம்பிக்கிறாங்க ரியா. அப்ப நம்ம ஆனந்த் நேரா வீட்டுக்கு கோயிலுக்குள்ள வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்ப தீபா சொல்றாங்க, உங்க பொண்டாட்டி பரிகாரம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு. அப்ப நம்ம ஆனந்த் கேக்குறாரு, என்ன ரியா பரிகாரம் பண்ண முடியாதுன்னு சொன்னியா அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, அதெல்லாம் எதுவும் சொல்லலைங்க, நான் பரிகாரம் பண்றதுக்கு ரெடி அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, சரி ஜோசியரே நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அப்ப ஜோசியர் சொல்றாரு, இது மாதிரி இந்த கோயிலை சுத்தி மூணு தடவை அங்க பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு. அப்ப ரியா பயப்படுறாங்க. அப்ப தீபா கேக்குறாங்க, என்ன பயப்படுறீங்க, இந்நேரம் மீனாட்சி அக்காவா இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருப்பாங்க அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, என்னாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரதட்சணத்தை ஆரம்பிக்கிறாங்க, தலையில தண்ணி ஊத்தி. அப்ப மூணு தடவை உருண்டு வந்த நம்ம மைதிலி பார்த்துட்டு இதே மாதிரி அந்த ஐஸ்வர்யாவையும் உருட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்னையும் இதே மாதிரி போட்டு உருட்டணும் அப்படின்னு தானடி யோசிக்கிற அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம ரியா வந்துட்டு அந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு, சரி பரிகாரம் முடிஞ்சுட்டு வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்க, அப்ப நம்ம தீபா சொல்றாங்க, ஒண்ணுதான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ரெண்டு பரிகாரம் இருக்குல்ல அப்படின்னு. இது கேட்டுட்டு ரியா ஷாக் ஆகுறாங்க. அப்ப ரியா கேக்குறாங்க, அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு. அப்ப ஜோசியர் சொல்றாரு, ரெண்டு கையையும் நீட்டுமா அப்படின்னு. அப்ப ரியா ரெண்டு கையும் நீட்டுறாங்க. அப்ப அந்த கையில டக்குன்னு தீச்சட்டி வருது. தீச்சட்டியை பார்த்ததோட ரியா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் காமெடியாகவும் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.